உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தினமும் ஒரு சர்ப்ரைஸ் மாலை ஆறு முதல் ஏழு மணி வரை காணத் தவறாதீர்கள்.
சென்னை மாநகர போக்குவரத்து கழகம் சார்பில் எண்பத்தி எட்டு புதிய தாழ்த்தள பேருந்துகள் மற்றும் பனிரெண்டு புதுப்பிக்கப்பட்ட பேருந்துகள் என நூறு பேருந்துகளை மக்கள் பயன்பாட்டிற்கு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தொடங்கி வைக்கிறார். அந்த காட்சிகளை முதலில் பார்க்கலாம்.
ஓட்டுநர் கொஞ்சம் வண்டியை மூவ் பண்ணுங்க. கொஞ்சம் பஸ்ஸை மூவ் பண்ணுங்க. டிரைவர் வாங்க, மூவ் பண்ணாதான் நவுவாங்க.
தொடர்ந்து கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக இணைகிறார் எமது செய்தியாளர் தாயுமானவன். தாயுமானவன், வணக்கம். இந்த புதிய பேருந்துகள்ல என்னென்ன சிறப்பம்சங்கள், இந்த நிகழ்வில் அமைச்சர் உதயநிதியோடு யார் யாரெல்லாம் பங்கெடுத்துக் கொண்டார்கள், விரிவான தகவல்களை பதிவு பண்ணுங்க.
சென்னை பல்லவன் இல்லத்துல மாநகர போக்குவரத்து கழகத்தின் சார்பில் எண்பத்தி எட்டு புதிய தாழ்த்தள பேருந்துகள், பனிரெண்டு புதுப்பிக்கப்பட்ட பேருந்துகள் என மொத்தம் நூறு பேருந்துகளுடைய பயன்பாட்டை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தற்போது துவக்கி வைத்திருக்கிறார். குறிப்பா தமிழகத்துல தற்போது இயக்கப்படக்கூடிய இருபத்தி ஓராயிரம் பேருந்துகள்ல பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பேருந்துகள் வயது முதிர்ந்த பேருந்துகளாக கண்டறியப்பட்டிருக்கிறது. இதற்கு மாற்றாக தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களுக்கு ஆயிரத்தி நூத்தி முப்பத்தி எட்டு வெளிமாவட்ட பேருந்துகள், ஆயிரத்தி நூற்றி தொண்ணூறு நகர பேருந்துகள், முன்னூறு தாழ்த்தள பேருந்துகள் என மொத்தமாக மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட பேருந்துகளை கொள்முதல் செய்ய நடப்பு நிதியாண்டுல திட்டமிடப்பட்டிருக்கிறது. முதற்கட்டமா மாநகர போக்குவரத்து கழகத்திற்கு எண்பத்தி எட்டு தாழ்த்தள பேருந்துகள் மற்றும் பனிரெண்டு புதுப்பிக்கப்பட்ட பேருந்துகளை மக்கள் பயன்பாட்டிற்கு போக்குவரத்து துறையின் சார்பில் தற்போது வழங்கப்பட்டிருக்கிறது. சென்னை பல்லவன் நிலத்துல அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தற்போது கொடியசைத்து பேருந்துகளை மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்திருக்கிறார். தலைநகர் சென்னையை பொறுத்தமட்டில் மாநகர போக்குவரத்து கழகத்தின் சார்பில் இந்த தாழ்த்தள பேருந்துகள் என்பது கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வரை இயக்கப்பட்டிருந்தது. தொடர்ந்து தாழ்த்தள பேருந்துகள்ல மழைநீர் எளிதில் புகும் சூழல் இருப்பதால் பேருந்து இயக்கம் என்பது முழுமையாக நிறுத்தப்பட்டிருந்தது. வயதானவர்கள் ஏறி பயணம் மேற்கொள்ளக்கூடிய வகையில தாழ்த்தள பேருந்துகளை மீண்டும் சென்னையில இயக்க வேண்டும் என உயர்நீதிமன்றமும் உத்தரவு என்பது பிறப்பித்திருந்தது. குறைந்தபட்சம் முன்னூத்தி ஐம்பது பேருந்துகளையாவது பல்வேறு வழித்தடங்களில் இயக்குமாறு போக்குவரத்துறைக்கு உயர்நீதிமன்றம் வழிகாட்டுதலை வழங்கியிருந்தது. அதன்படி போக்குவரத்துறையின் சார்பில் தற்போது இந்த புதிய தாழ்த்தள பேருந்துகள் கொள்முதல் செய்யப்பட்டு இன்று மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. சுமார் ஆறு ஆண்டுகளுக்கு பிறகாக மீண்டும் இந்த பேருந்துகள் என்பது இயக்கப்பட்டு வருகின்றன. வேகத்தடை இல்லாத பிரதான சாலைகள், மழைநீர் பெருமளவுல தேங்காத சாலைகள்ல இந்த பேருந்துகளுக்கான வழித்தடம் என்பது அமைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பா பிராட்வே கிளாம்பாக்கம், டி நகர் திருப்போரூர், பாரிமுனை கோவளம், கிளாம்பாக்கம் கோயம்பேடு, தாம்பரம் ஆவடி, தாம்பரம் மாமல்லபுரம் உள்ளிட்ட முக்கிய வழித்தடங்கள்ல இந்த தாழ்த்தள பேருந்துகள் மீண்டும் இயக்கப்பட இருக்கின்றன. நீல நிறத்துல வடிவமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த பேருந்துல தானியங்கி கதவுகள், டிஜிட்டல் பலகை, மாற்றுத்திறனாளிகள் ஏறுவதற்கான சிறப்பு படிகள், ஆபத்து காலங்கள்ல எச்சரிக்கை அழைப்பான்கள், சிசிடிவி கேமரா, சார்ஜிங் வசதி, மாற்றுத்திறனாளிகளுக்கான பிரத்யேக இருக்கைகள் ஆகியவை வழங்கப்பட்டிருக்கிறது. முப்பத்தி ஐந்து இருக்கைகளுடனும் எழுபத்தி எழுபத்தி ஐந்து பயணிகளுடனும் பயணம் மேற்கொள்ளக்கூடிய வகையில பி எஸ் ஆறு இன்ஜின் பொருத்தப்பட்டு தற்போது இந்த தாழ்த்தள பேருந்துகள் எந்த பள்ளங்கள்ல சென்றாலும் பயணிகளுக்கு அதிர்வுகள் ஏற்படாத வகையில அதிநவீன தொழில்நுட்பத்துடன் இந்த பேருந்து என்பது வடிவமைக்கப்பட்டு மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. பயணிகளுக்கு மட்டுமின்றி ஓட்டுநர்களுக்கும் இந்த பேருந்துகள்ல பல்வேறு ஏற்பாடுகள் என்பது செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பா ரிசர்வ் ரிவர்ஸ் பார்க்கிங் வசதி, ரிவர்ஸ் கேமரா வசதி, ஆட்டோமேட்டிக் கியர் பாக்ஸ், நடத்துனர் அடுத்து வரக்கூடிய நிறுத்தத்தை எளிதில் தெரிவிப்பதற்கு ஒலிபெருக்கி வசதி, வாகனத்தை எந்த கோணத்திலும் சாய்க்கும் வசதி உள்ளிட்டவை கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக எண்பத்தி எட்டு பேருந்துகள் முதற்கட்டமாக பல்வேறு வழித்தடங்கள்ல இயக்கப்பட்டு வருகிறது.
நன்றி தாயுமானவன் உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தினமும் ஒரு சர்ப்ரைஸ். மாலை ஆறு முதல் ஏழு மணி வரை காணத் தவறாதீர்கள்.